ஏடிஎம்கேயோட இவ்வளவு நாள் டிராவல் பண்ண Sengottaiyan அவர் வந்து சேர்ந்துட்டாராம். இவர் சேர்ந்ததை ஏன் இவ்வளவு பெருசா மக்கள் வந்து பாக்குறாங்க? ஏன் தமிழ்நாடு ஃபுல்லா இதை பத்தி அதிகமா இப்ப பேசுறாங்க? அரசியல் மிகப்பெரிய ஒரு பூகம்பமே வெடிச்சிருக்கு, அவ்வளவுதான் TVKக்கு 2026ல வெற்றி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Sengottaiyan வந்து சேர்ந்ததுனால TVK வெற்றி கிடைச்சிருமா? அப்ப விஜய் அவர்களோட சப்போர்ட்னால TVK வெற்றி கிடைக்காதா அப்படின்னா அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இவரோட அரசியல் அனுபவத்தை பத்தி பார்த்தோம்னா நமக்கே ஆச்சரியமா இருக்கு. இந்த மனுஷன் கலைஞரோட டிராவல் பண்ணியிருக்காப்ல, ஜெயலலிதா அம்மாவோட டிராவல் பண்ணியிருக்காப்ல, முக்கியமா எம்ஜிஆர் அவர்களோட டிராவல் பண்ணியிருக்காப்ல. எங்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்காரோ அந்த இடம்லாம் வெற்றி பெற்றிருக்கு. சோ அதனால இப்ப விஜய் அவர்கள்கிட்ட வந்தது கண்டிப்பா வெற்றிக்கு சமம்தான் அப்படின்ற மாதிரி மக்கள் பேசுறாங்க. அதுக்கு முன்னாடி Sengottaiyan அவர்கள் TVK-ல சேர்ந்தது ஏன் இவ்வளவு பெருசா மக்கள் பாக்குறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் Sengottaiyan அவரோட அரசியல் அனுபவங்கள், எப்ப இருந்து இவர் அரசியல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். Sengottaiyan அவரோட வயது வந்து இப்போதைக்கு 77. 77ல ஒரு எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒரு நபர் ஏடிஎம்கேல இருந்து ரிமூவ் பண்ணிட்டு, அதாவது நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் அவரா நீங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே போய் ராஜினாமா பண்ணிட்டாரு, அவரோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அடுத்து நான் TVK-ல போய் சேர போறேன் அப்படின்ற மாதிரி வெளியே தகவல்கள்லாம் வெளியே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் இப்போ ஏடிஎம்கேல இருக்காரு, ஆனா ஆரம்ப காலகட்டத்துல டிஎம்கேல இருந்திருக்காரு. அதாவது கலைஞர் அவர்களோட அரசியல்ல நிறைய பயணம் பண்ணியிருக்காரு. 20 வயசுலயே இவரோட அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சுட்டாரு. சோ இப்படி அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சு கலைஞர் அவர்களோட டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய வெற்றிகளை வந்து டிஎம்கே வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க. பயங்கரமா அரசியல் போயிட்டு இருக்கிற அந்த நேரத்துல எம்ஜிஆர் அவர்களும் கூட தான் இருந்திருக்காரு. சோ எம்ஜிஆர் அவர்கள், கலைஞர் அவர்கள், Sengottaiyan அவர்கள் 3 பேரும் நல்ல நண்பர்களா அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல கலைஞர் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் சின்ன பிரச்சனை வந்துதான் எம்ஜிஆர் அவர்கள் தனியா வந்து அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ இப்படி ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, Sengottaiyan வந்து கலைஞர் அவர்களோட பக்கம் போகாம எம்ஜிஆர் அவர்களோட பக்கம் போறாரு. சோ எம்ஜிஆர் அவர்களோட பக்கம் போய் நின்றதுனாலயா எம்ஜிஆர் அவர்களோட சப்போர்ட், அதாவது அவரோட கெஸ், இவங்களோட சேர்ந்தா இவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரி அவரோட அந்த அரசியல் அனுபவம் அவர் யோசிக்கிறாரு பாருங்க, அதைத்தான் இப்ப மக்கள் வந்து பெருசா பாக்குறாங்க. சோ அப்ப எம்ஜிஆர் அவர்களோட போய் நின்னாரு, அப்போ எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. 1984ல இருந்து வெற்றி பெற்று அவங்களோட அரசியல் பயணம் வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. சோ இப்ப அம்மா அவர்கள் இறந்தாங்க பாருங்க, ஆட்சியில வின் பண்ணிட்டாங்க, ஆனா பாதியில வந்து இறந்து போயிட்டாங்கல்ல. அது மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியிலே இருக்கும்போது 1987ல வந்து இறந்து போறாங்க. சோ இப்படி இறந்து போன உடனேயே வந்து எம்ஜிஆர் அவர்களோட ஒய்ஃப் ஜானகி எம்ஜிஆர் அவங்க தான் சிஎம் ஆகுறாங்க. சிஎம் ஆகிட்டு கொஞ்சம் அந்த பிரச்சனை போகவும் ஜானகி எம்ஜிஆர் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு 90க்கு மேல ஆதரவாளர்கள் சப்போர்ட் பண்றாங்க. அந்த நேரத்துல அரசியல மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தின அம்மா ஜெயலலிதா அவர்களும் அந்த ஏடிஎம்கே கட்சியில தான் இருந்திருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு இறந்ததுக்கு அப்புறம் ஜானகி எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவு அதிகமா இருக்கு. ஆனா ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு ஆதரவு ரொம்பவே கம்மியா இருக்கு. ஆனா இந்த ஆதரவு கம்மியா இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மாவோட தான் இந்த அமைச்சர் Sengottaiyan வந்து போய் அவங்களோட போய் நிக்கிறாரு கை கோர்த்து. சோ இப்படி நிக்கக்கூடிய நேரத்துல கரெக்டா கெஸ் பண்ணிருக்காங்க. பேசிக்கா ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு அதிகமான பவர் இருக்கு, அதிகமான சப்போர்ட் இருக்கு, கண்டிப்பா இவங்க தான் வின் பண்ணுவாங்க, அதனால இவங்களோட போய் சேரும்னு சொல்லி தான் சேருவாங்க. ஆனா இவரு அப்படியே உல்டாவா நான் இவங்களோட ஜெயலலிதா அம்மா அவங்களோட தான் டிராவல் பண்ணுவேன், இவங்க தான் கண்டிப்பா அடுத்த பெரிய லீடரா வருவாங்க அப்படின்றத அப்பவே கெஸ் பண்றாங்க. சோ இப்படி கெஸ் பண்ணதுனாலயே ஏடிஎம்கே யாருக்கு, ஜானகி எம்ஜிஆருக்கா ஜெயலலிதா அவங்களுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த சின்னத்துக்கும், தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சின்னம் இரட்டை இலை, அந்த சின்னத்துக்கும் பெரிய பிரச்சனை வருது. இந்த பிரச்சனை வரவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே சின்னம் கிடையாது. ஜானகி எம்ஜிஆர் திரும்ப ரீ எலெக்ஷன் வைக்கிறாங்க. ஜானகி எம்ஜிஆர் அவங்களுக்கு வந்து உனக்கு வந்து 2 புறா, ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு வந்து சேவல், இதுதான் உங்களுக்கு சின்னம், இதுல நீங்க நின்னு ஜெயிங்க, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல பயங்கரமா சூப்பரா ஜெயிக்கிறாங்க டிஎம்கே. நான் வந்து ஏடிஎம்கேன்னு சொல்லுவேன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஏடிஎம்கே குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் வந்த காரணத்தினால டிஎம்கே பயங்கரமா ஜெயிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த நேரத்துல ஏடிஎம்கேல அதிகமான சீட்டு வந்து ஜெயலலிதா அம்மா ஜெயிக்கிறாங்க. அதனால ஜானகி எம்ஜிஆர் அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஏடிஎம்கே நீங்க பாத்துக்கோ, நீ தான் அதிக அளவுல மக்கள் ஏடிஎம்கேல அதிகமான தொண்டர்கள் சரி, அதிகமான மினிஸ்டர் சரி, உனக்கு தான் அதிகமா சப்போர்ட் பண்றாங்க, இந்த இரட்டை இலை சின்னத்தையும் ஏடிஎம்கே கொடுக்குறேன், ஏடிஎம்கே நீயே கண்டினியூ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே அதுக்கு அடுத்ததா ஜெயலலிதா அம்மா அவங்களோட கையில வருது.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
சோ இதுல இருந்தே நல்லா தெரியுது Sengottaiyan அவர் வந்து கரெக்டா கெஸ் பண்ணியிருக்காரு. கரெக்டா ஜெயலலிதா அம்மா தான் அதுக்கு அடுத்ததா ஏடிஎம்கே மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல வந்து வருவாங்க, அதனால நம்ம ஜெயலலிதா அவங்களோட டிராவல் பண்ணி போகலாம் அப்படின்றத கரெக்டா கெஸ் பண்ணியிருக்காரு. அதாவது எனக்கு வந்து ஏடிஎம்கே கட்சியை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. இப்ப வந்து என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களும் இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த கட்சியே காலி, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்ற நேரத்துல இன்னொரு ஒரு நபர் வந்து ஏடிஎம்கே அப்படியே தூக்கி நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியில இருக்கும்போது ஜெயலலிதா அவங்க இறந்து போறாங்க, ஜெயலலிதா அம்மா இறந்து போறாங்க. அந்த நேரத்துல அவ்வளவுதான் ஏடிஎம்கே இனிமே ஒண்ணுமே கிடையாது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து, அதாவது ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஏடிஎம்கே கட்சியை தூக்கி நிறுத்தி இப்ப அப்படியே அப்படியே டிராவல் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது முக்கியமா சொல்றேன், 2026 அப்படின்றது டிஎம்கேக்கு மிகப்பெரிய சவால். ஏன்னா அவங்க ஜெயிக்கலைன்னா அவங்களோட கட்சியே காணாம போயிடும். TVKக்கு மிகப்பெரிய சவால். ஏன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் மக்களோட சப்போர்ட் இருக்கு, எப்படியா ஜெயிச்சு ஆகணும் அப்படின்றது. ஏடிஎம்கேக்கும் மிகப்பெரிய ஒரு சவால். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு தடவை கீழே விழுந்து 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 வரும்போது ஒருத்தன் அந்த கட்சியை தூக்கிட்டு மேல தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை. சோ ஏடிஎம்கேக்கு முக்கியமான எலெக்ஷன். அதனால மூணு பேருமே பயங்கரமா கீழே இறங்கி ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா இதுல Sengottaiyan வந்து TVK பக்கம் வந்ததுதான் இப்ப மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. அப்ப Sengottaiyan அவர் TVK side வந்ததுனால ஏடிஎம்கேக்கு வெற்றி வாய்ப்பு கம்மியா இருக்கா? ஏன்னா இவரோட அரசியல் அனுபவம் கிட்டத்தட்ட 9 முறைக்கு மேல எம்எல்ஏவா இருந்திருக்காரு. 9 டைமுக்கு மேல. 29 வயசுலயே ஃபர்ஸ்ட் டைம் வின் பண்ணி எம்எல்ஏவா இருந்திருக்காரு. 20 வயசுல அரசியல் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணவர் இன்னைக்கு அவருக்கு 77 வயசு. கிட்டத்தட்ட 60 வருஷம் இவருக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் அனுபவம் இருக்கு. சோ TVKக்கு மக்களோட ஆதரவு பயங்கரமா இருக்கு. இவரோட அரசியல் அனுபவம் இரண்டும் சேர்ந்தா எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து என்ன சொல்றது கிரியேட் ஆகும் அப்படிங்கறத நீங்களே யோசிங்க. நம்ம எல்லாத்துக்குமே இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஜானகி எம்ஜிஆர் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து எம்எல்ஏவா இருந்த கொஞ்ச நாள் வந்து மினிஸ்டரா இருந்திருக்காங்க, எதுவுமே தெரியாது. எம்ஜிஆர் அவங்க இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மா அவங்களோட கையில ஆட்டோமேட்டிக்கா கட்சி போயிடுச்சு இப்படின்ற மாதிரி நினைச்சிருக்கோம். ஆனா ஜெயலலிதா அம்மா அவங்க இந்த ஏடிஎம்கே கைப்பற்றுறதுக்கே மிகப்பெரிய பாடுபட்டிருக்காங்க, மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு புரட்சியை செஞ்சுட்டு இறந்து போயிருக்காங்க. சோ எனக்கு இருந்த ஏடிஎம்கே மாதிரி ஒரு கட்சி இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்னோட ஃபீல். ஏன்னா இப்ப டிஎம்கே சைடு பாத்துக்கிட்டீங்கன்னா அவங்க அப்படியே மன்னர் ஆட்சி தான், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்பா அம்மா என் புள்ள பேரன் இப்படின்ற மாதிரிதான் அவங்களோட ஆட்சி வந்து போயிட்டு இருக்கு. ஆனா ஏடிஎம்கேல எதுவுமே கிடையாது. கீழ இருந்து அரசியல்ல உழைச்ச ஒரு தொண்டனோ வேற எவனோ ஒருத்தன் வந்து திரும்ப கட்சியை தூக்கி பிடிப்பான், அவன் வந்து கட்சியை கொண்டு போவான். கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இது TVKல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்றது கூட எனக்கு வந்து ஆச்சரியமா தான் இருக்கு. பாப்போம் 2026ல உங்களோட ஆதரவு யாருக்கு? Sengottaiyan TVK அவங்களோட சேர்ந்தது நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க? 2026ல இப்படி சேர்ந்ததுனால டிஎம்கேக்கு ஓட்டு அடி வாங்குமா? இல்ல ஏடிஎம்கே Sengottaiyan ஓட ஆதரவாளர் ஃபுல்லா அப்படியே TVKக்கு வந்தாங்க அப்படின்னா ஏடிஎம்கேக்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்குமா? இவர் சேர்ந்ததுனால TVK அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருக்குமா? எல்லாத்தையும் நீங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு அரசியலை பத்தி அவ்வளவுலாம் தெரியாது. வயதானவர்கள் இந்த அரசியலை இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் நீங்களும் நிறைய அரசியல் தலைவர்களை பார்த்திருப்பீங்க. Sengottaiyan அவரோட வரலாறு என்னை விட உங்களுக்கு அதிகமா தெரியும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் தீரன். நான் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கிறேன். Tata, bye. See you.